வகையில் கல்வியை மையமாக வைத்து ஆரம்ப பாடசாலை பருவம் முதல் பல்கலைக்கழக மட்டம் வரை கல்வி வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வதற்கு அனைவருக்கும் வழிகாட்டுதல் மற்றும் விசேடமாக கஷ்ட பிரதேச கிராமங்களில் விவசாயம், பொறியியல், விஞ்ஞானம், மருத்துவ விஞ்ஞானம் மற்றும் சட்ட கற்கைகள் போன்ற பாட பாடப்பரப்புகளில் கல்வி கற்பதற்கு ஆர்வம் உள்ளவர்களை ஊக்கப்படுத்துதல் என்னும் போர்வையிலே கல்விக்கு வலுவூட்டுவதற்கு நாங்கள் முயற்சி எடுத்து கொண்டிருக்கின்றோம். அதேபோன்று வறுமை மற்றும் பட்டினியை இல்லாதொழிப்பதற்கான நிகழ்ச்சி திட்டங்கள் தொடர்பாக மக்களை ஊக்கப்படுத்துவதன் ஊடாக அவர்களுக்கு சிக்கனம், சேமிப்பு மற்றும் சுயதொழில் வாய்ப்பு பற்றிய புரிந்துணர்வை வழங்குதல் போன்றவற்றையும் செயற்படுத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த ஜிகே மன்றம் இதுவரை நாங்கள் இந்த இலவச அமரர் ஊர்தி சேவையை செய்து கொண்டிருந்தாலும் எங்களுக்கு பெரிதாக எந்த விதமான உதவிகளும் வெளியிலிருந்து இல்லை. எங்களுடைய தனிப்பட்ட முறையிலே ஒரு சில உதவிகள் கிடைத்தாலும் தனிப்பட்ட முறையிலே நாங்கள் எங்களுடைய நிர்வாகம், தலைவர், செயலாளர், பொருளாளர் உட்பட இந்த ஜிகே மன்றத்திற்கு பதினோரு பேர் கொண்ட நிர்வாக குழு இதை திறம்பட செயற்படுத்தி கொண்டு வருகின்றோம். இந்த அமைப்பு விதிகளுக்கு அமைய, எங்களுடைய அமைப்பு விதிகளுக்கு அமைய இந்த மூன்று திட்டங்களையும் செய்வதற்கு செய்து கொண்டிருக்கும், செய்வதற்கு தயாராக இருப்பதுடன் இன்னுமொரு வேலை திட்டத்தையும், அதாவது மட்டக்களப்பு அம்பாறை பிரதேசத்தை அடிப்படையாக கொண்டவர்களிடமிருந்து, புலம்பெயர் தேசத்திலே வாழ்பவர்கள், தனவந்தர்களிடமிருந்து ஒரு பெரிய உதவியை பெற்று ஒரு வேலை திட்டத்தையும் இந்த ஜிகே மன்றம் செய்வதற்கு தயாராக இருக்கின்றது. அதாவது உலகத்திலே முதலாவது தமிழ் பேராசிரியர் எங்களுடைய பிராந்தியத்தைச் சேர்ந்த முத்தமிழ் வித்தகர் விபுலானந்தர் அவர்களது அவர்கள் துறவரம் பூண்டு இந்த வருடம் நூறு ஆண்டுகளை கடந்திருக்கின்றது. அவருடைய அந்த துறவரம் பூண்ட நூறு ஆண்டு ஞாபகார்த்தமாக கல்லடி பாலத்து இறக்கத்திலே கல்லடி பக்கம் ராமகிருஷ்ண மிஷன் அவர்களது அனுசரணையில் விவேகானந்தர் அவர்களுக்கு சிலை ஒன்று நிறுவப்பட்டு கடந்த மாதம் அது திறக்கப்பட்டது. அதே போன்று எமது பிரதேசத்தை சேர்ந்த முத்தமிழ் வித்தகருக்கு கல்லடி பாலத்தின் மறுகரையில் அவருக்கு விபுலானந்தருக்கு சிலை அமை விவேகானந்தருக்கு சிலை அமைத்திருப்பதற்கு எதிர்ப்புறமாக அதே அளவிலே அதே உயரத்திலே எங்களுடைய மண்ணை சேர்ந்த முத்தமிழ் வித்தகருக்கு சிலை அமைப்பதற்கு நாங்கள் அந்த இடத்தை சுவாமி விபுலானந்தருக்கு அந்த சிலை அமைப்பதற்கு அந்த இடத்தை கோரி இருக்கின்றோம். அது மாநகர சபையினால் அனுமதிக்கப்பட்டு இருக்கின்றது. மேலும் அதற்குரிய அனுமதிகளை பெற்று இந்த ஜி கே மன்றம் பணம் உதவி செய்பவர்களுடன் இணைந்து அதை அமைத்து எங்களுடைய மண்ணிற்கு பெருமை சேர்ந்த சுவாமி விபுலானந்தரை தொடர்ச்சியாக நினைவு கூறுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அந்த வகையில் புலம்பெயர் தேசங்களிலே விபுலானந்த மன்றங்கள் இருக்கின்றது. அவர்கள் இந்த செய்தியை பார்த்து எங்களுடன் இணைந்து சுவாமி விபுலானந்தரை அவருடைய சிலையை நிறுவதற்கு துணை நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
ஒரு கேள்வி. இப்போ நேற்றைய தினம் வந்து யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் அஹ், பொது வேட்பாளர் ஒருவர் வந்து கிழக்கு மாகாணத்திலிருந்து நிறுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த கருத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்குறீங்க?
பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் கொள்கை ரீதியாக பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் கொள்கை ரீதியாக தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கும் அனைவராலும், அது அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் சரி, சமூக செயற்பாட்டாளர்களாக இருந்தாலும் சரி, அல்லது தமிழ் மக்கள் மீது அக்கறை கொண்ட அனைவராலும் கொள்கை ரீதியாக முதலாவது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அதற்கு பின்புதான் வேட்பாளர் யார், அவர் எந்த பிரதேசத்தை சேர்ந்தவர் என்பதை தீர்மானிக்க வேண்டும். யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் ஒன்றியம் அந்த பொது வேட்பாளர் கிழக்கில் இருந்து தெரிவு செய்யப்பட தேர்தல் மூலமாக மக்கள் தங்களுக்குரிய தலைவர்களை தேர்ந்த தேர்ந்தெடுப்பதுதான் வழமை. முதலாவதாக இந்த நாடு ஒரு ஜனநாயக நாடா என்பது ஒரு கேள்விக்குறி. ஏனென்றால் இந்த தேர்தல்கள் பல தேர்தல்கள் கடந்த காலங்களிலே ஒத்திவைக்கப்பட்டதும் நடத்தப்படாமல் இருப்பதும் அது அரசியல் தலைவர்களுக்கு, சிங்கள பௌத்த பேரினவாத அரச தலைவர்களுக்கு அது கைவந்த கலையாக இருக்கின்றது. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த தேர்தலை பின்போடுவதிலே வலுகட்டிக்காரர். ஏனென்றால் கிழக்கு மா மாகாண சபை தேர்தல்கள் கிழக்கு மாகாண சபை தேர்தல் கடந்த ஏழு வருடங்களாக நடைபெறவில்லை. அதே போன்று ஒன்பது மாகாணங்களிலும் இன்று தேர்தல் நடத்தப்படாமல் மக்களுடைய பிரதிநிதிகள், அரசியல் பிரதிநிதிகள் இல்லாமல் ஆளுநரின் கீழே தான் இந்த ஒன்பது மாகாணங்களும் தன்னுடைய நிர்வாகத்தை செய்து கொண்டு வருகின்றது. ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பிரதமராக இருந்த காலம் ஏன் எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் அவர்களது ஆலோசனையில் அவரது வழிநடத்தலைத்தான் அந்த மாகாண சபைக்குரிய சட்டமூலம் பாராளுமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டு இன்று வரை இந்த மாகாண சபை தேர்தல்கள் நடைபெறாமல் இருக்கின்றது. அதே போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே வேட்புமனு கோரப்பட்டு தாக்கல் செய்யப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தல் காலவரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே தேர்தல்கள் ஒத்திவைப்பதில் ரணில் விக்ரமசிங்க வலுகட்டிக்காரர். இருந்தாலும் அரசியலமைப்பின் பிரகாரம் இந்த ஜனாதிபதி தேர்தலை அவர் தன்னிச்சையாக முடிவெடுத்து ஒத்திவைக்க முடியாது என்பது எல்லோருக்கும் தெரியும். நீதிமன்றம் செல்ல வேண்டும், பாராளுமன்றத்திலே மூன்று இரண்டு பெரும்பான்மை வேண்டும், மக்களிடத்திலே சர்வஜன வாக்கெடுப்பிற்கு செல்ல வேண்டிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும். இந்த நேரத்திலே ஐக்கிய தேசிய கட்சியின் செயலாளராக இருக்கும் ரங்கே பண்டார அவர்கள் இந்த ரெண்டு வருட ஒத்திவைப்பு ஆலோசனையை கூறியிருக்கின்றார். ஆனால் நேற்றைய தினம் அதே ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் தெற்கிலே நடந்த ஒரு கூட்டத்திலே தனக்கு தங்களுக்கு கட்சிக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை, தேர்தல் உரிய காலத்தில் நடைபெறும் என்று அதே கட்சியின் தவிசாளர் அவர்கள் கூறியிருக்கின்றார். ஆனால் இந்த கருத்துக்களுக்கு ஜனாதிபதி அவர்கள் எந்த விதமான மாற்று கருத்தையோ அல்லது சாதகமான கருத்தை எந்த விதமான கருத்தையும் கூறவில்லை. இந்த அடிப்படையில் தேர்தல்கள் நடக்குமா நடக்காதா அல்லது நடக்கும் அல்லது நடக்காது என்பதிலே ஒட்டுமொத்தமான மக்களும் குழம்பிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு ஜனநாயக நாடு என்றால் குறிப்பிட்ட காலம் மக்கள் ஒருவருக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தால் அந்த காலம் முடிய மீண்டும் மக்களிடத்திலே அந்த அதிகாரத்தை பெறுவதற்கு தேர்தலை நடத்த வேண்டிய வேண்டும். அல்லாது விட்டால் அவர்கள் மக்கள் விரோதிகளாக, ஜனநாயக விரோதிகளாக பார்க்கப்படுவார்கள்.
உங்களது கட்சியின் நிலைப்பாடு என்ன?
வேண்டும் என்கின்ற அவர்களுடைய எண்ணக்கருவை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதில் தப்பு இல்லை. அதற்கு சில அரசியல் காரணங்களும் இருக்கலாம். ஏனென்றால் கிழக்கு மாகாணத்தை பொறுத்த மட்டிலே மூவின மக்களும் கிட்டத்தட்ட சமனாக வாழும் ஒரு பிரதேசம். அது மாத்திரமல்லாமல் ஒரு குறிப்பிட்ட காலமாக வடக்கு கிழக்கு என்கின்ற பிரிவினைவாதம் சில அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகளினால் கூட முன் முன்னிலைப்படுத்தப்பட்டு தங்களுடைய தனிப்பட்ட சுயலாப அரசியலுக்காக அந்த பிரதேசவாதம் பிரதேசவாதம் விதைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் அவர்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். வடமாகாணத்திலிருந்து ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் கிழக்கு மக்கள் அந்த பிரதேசவாதத்திற்குள் சிக்குண்டு சில வேளைகளிலே வாக்களிக்காமல் விடலாம் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் அப்படி கூறியிருக்கலாம். ஆனால் பெரும்பாலான கிழக்கு மாகாண தமிழ் மக்கள் இந்த பிரதேசத்துக்குள், இந்த பிரதேசவாதத்திற்குள் சிக்கப்பட்டவர்கள் அல்ல. அவர்கள் கடந்த காலங்களிலும் சரி தற்போதும் சரி தமிழ் தேசியத்திலே மிகவும் உறுதியாக இருக்கும் தமிழர்கள் வாழும் பிரதேசம் கிழக்கு மாகாணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் கிழக்கு மாகாணத்தில் இருந்து ஒருவர் பொது வேட்பாளராக வந்தால் அது நன்றாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.
இப்போ இன்றைக்கு.
தங்களுடைய மக்களது பிரதிநிதியாக செயற்படுவதற்கு காலத்தை தந்தால் அந்த காலம் முடிய அந்த மக்கள் மீண்டும் அது எனக்கோ இன்னொருவருக்கோ இந்த காலத்தை கொடுக்க வேண்டும். எங்களுடைய கட்சியின் நிலைப்பாடு உரிய காலத்தில் உரிய தேர்தல் நடைபெற வேண்டும்.